வளி மாசு அதிகரிப்பு, கொழும்பில் காற்றின் தரக்குறியீடு நூற்று எழுபத்தி இரண்டாக உயர்வு என்பதாக இன்று தினம் தமிழன் பத்திரிகையுடைய செய்தியாக அது இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. காலநிலை மாற்றத்தால் நாட்டின் அநேகமான பிரதேசங்களில் காற்றின் மாசு நிலைமை அதிகரித்திருப்பதாக மத்திய சுற்றுலா அதிகார சபை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது என்பதும் அந்த செய்தியாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விடயங்களை மக்கள் ஓரளவு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதாகவும் கோரிக்கை விடுக்கப்படுகிறது. நேற்று முன்தினம் இரவு கொழும்பு, கண்டி மற்றும் மட்டக்களப்பு ஆகிய பிரதேசங்களில் காற்றின் தரக்குறியீடானது நூற்று ஐம்பது முதல் நூற்று எழுபத்தொன்று வரை அதிகரித்து காணப்படுவதாகவும், நேற்று இந்த பிரதேசங்கள் உள்ளிட்ட மேலும் பல பிரதேசங்களில் காற்றின் தரம் குறைவடைந்திருப்பதாகவும் மத்திய சுற்றுலா அதிகார சபையின் சுற்றுலா கல்வி மற்றும் விழிப்புணர்வு பணிப்பாளரும் ஊடக பேச்சாளருமான கலாநிதி அஜித் குணவர்தன் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலைமை எதிர்வரும் நாட்களில் குறைவடைந்துவிடும் எதிர்பார்ப்பதாகவும், சுவாச நோய் போன்ற நோய் நிலைமைகள் உள்ளவர்கள் வைத்தியசாலை வைத்தியர்களின் ஆலோசனையை பெற்றுக்கொள்வது அவசியம் என்றும் வலியுறுத்தப்படுகிறது. நேற்று மாலை கொழும்பின் காற்று தர குறியீடு நூற்று எழுபத்தெட்டாகவும், ரத்தினபுரியின் காற்று தர குறியீடு நூற்று அறுபத்தி நான்காகவும், மட்டக்களப்பில் காற்று தர குறியீடு நூற்று அறுபத்தி நான்காகவும், மன்னாரின் தர குறியீடு நூற்று அறுபத்தி நான்காகவும், திருகோணமலையின் காற்றின் தர குறியீடு நூற்று எழுபத்தாறாகவும், யாழ்ப்பாணத்தில் காற்றின் தர குறியீடு நூற்று அறுபத்தாறாகவும், கிளிநொச்சியில் காற்றின் தர குறியீடு நூற்று எழுபத்து ஏழாகவும் அதிகரித்து காணப்பட்டதாக உலக காற்று தரப்படுத்தல் நிறுவனம் அறிவித்திருக்கிற தொடர்பில் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர்கள், நாட்டின் அநேகமான பிரதேசங்களில் நேற்று முன்தினம் வளிமண்டலத்தில் புகைமூட்டத்தை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எமது நாட்டின் வடக்கு பகுதியின் ஊடாக நாட்டுக்குள்ளையும் வாயுக்களின் தூசி துகள்கள் அதிகரிப்பதற்கு காரணம் என்று சுட்டிக்காட்டப்படுகிறது. காலநிலைக்கு ஏற்றவாறு காற்றுடன் இதுபோன்று தூசி துகள்கள் நாட்டுக்குள் உள்நுழைகின்றன. இதனையே வாயு தரத்தின் சுட்டெண் அதிகரிப்பு என்று கூறுவோம். இதனை நாடு முழுவதும் அவதானிக்கூடியதாக இருந்தது. பொதுவாக காற்றின் தரம் நூற்று ஐம்பது பி எம் ஆக இருந்தால் அது சுகாதாரத்துக்கு பொருத்தமற்ற வானிலையாகும். ஒரு சில பிரதேசங்களில் நூறு முதல் நூற்று ஐம்பது கடையில் காற்றின் தரம் கணிக்கப்பட்டிருந்தது. இது போன்ற நிலைமை நோய் நிலைமை உள்ளவர்களின் உடல்நிலைக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இந்த வளி மாசு குறைவடையும் என எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக நேற்று கொழும்பு, கண்டி, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம் ஆகிய பிரதேசங்களிலும் காற்றின் தரம் குறைவடைந்தமை அவதானிக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு அப்பால் ரத்தினபுரி போன்ற அதிக காற்றழுத்தம் உள்ள பிரதேசங்களில் இந்த நிலைமை குறைவடைந்திருப்பதை அவதானிக்க முடியதாக இருக்கிறது.
අපි පෙන්නුම් කරා.
இதுபோன்ற நிலைமைக்கு பல்வேறு காரணங்கள் தாக்கம் செலுத்துகின்றன.
තත්ත්වයක පනහට නම් හොඳ වායු පනහේ නම් සීය නම් සාමාන්‍ය මට්ටමක්.
பிரதானமாக மனித செயற்பாடுகளே காற்றின் மாசுபடுவதற்கு அதிக காரண தாக்கம் செலுத்துகின்றது.
සීය එකසිය පනහ සාමාන්‍යයෙන් අඩු වශයෙන් බලපෑමක් ඇති විය හැකියි.
நேற்று முன்தினம் இரவு கொழும்பில் காற்றின் தரம் நூற்று எழுபத்தொன்று, கண்டியில் காற்றின் தரம் நூற்று ஐம்பத்தி ரெண்டு, மட்டக்களப்பில் காற்றின் தரம் நூற்று ஐம்பது என்ற அடிப்படையில் மாசுபட்டிருந்ததை அவதானிக்கூடியதாக இருந்ததாகவும் இந்த விடயங்கள் தொடர்பில் மக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும்.
එකසිය පනහට වැඩි නම් හැබැයි සාමාන්‍ය බලපෑම වැඩි කියලා අපි කියන්නේ. ඊට අමතරව දෙසිය දෙසිය පනහ තුන්සියයට වඩා වැඩි ව්‍යසන තත්ත්වයක් දක්වා යන්න.
சுவாச நோய் தொடர்பான நோய்கள் இருக்கின்றவர்கள் இந்த விடயத்தில் மிகுந்த கவன அவதானமாக இருக்க வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
මෙම වායු ගුණ තත්ත්ව දර්ශකය අංක තමයි